1997 வருஷத்துடைய top 25 box office hit movies தான் நம்ம இந்த வீடியோல கவுண்ட் பேசிக்கல பார்க்க போறோம். நம்ம கவுண்டில் 25வது இடத்துல பார்க்க போற படம் பெரிய மனுஷன். பெரிய மனுஷன் நம்ம சத்யராஜ் நடிச்ச படம். ஆக்சுவலி இந்த படம் வந்து சத்யராஜோட மார்க்கெட் அப்போ வந்து சரிஞ்சிட்டு வரதா சொல்லி ஆகணும். ஆனாலும் சத்யராஜ் ஒரு பெரிய ஹீரோ. ஸோ இந்த படத்துக்கு பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 2 கோடி கிட்ட வந்திருக்கும். ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் 3 கோடி. இது பட்ஜெட் ப்ராஃபிட்டுக்கு ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் இல்லை. ஆனாலும் கிராஸ் அடிப்படையில் நம்ம கவுண்டர் பண்றதுனால இந்த ஒரு இடம் வச்சிருக்கோம். நம்ம 24வதா பார்க்க போற படம் ஆஹா. ஆஹா படம் அந்த டைம்ல ஒரு 100 நாளைக்கு மேல ஓடி ஒரு செம சூப்பர் ஹிட்டான படம். இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 3 கோடியே 35 லட்சம் கலெக்ட் பண்ணிச்சு. ஏன்னா இது இந்த அமௌண்ட் தான் கலெக்ட் பண்ணிருக்கு, 20 இடத்துல வச்சிருக்கு. இதை போய் சூப்பர் ஹிட் அப்படி இப்படிலாம் சொல்றேன்னா இந்த படத்தோட பட்ஜெட் வந்து லட்சக்கணக்கில் தான் பார்த்துருப்பீங்க. பெரிய ஸ்டார் காஸ்ட் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் தியேட்டருக்கு அந்த மாதிரி வெற்றியாச்சு. இந்த கவுண்டோன்றது கிராஸ், அதாவது எவ்வளவு கலெக்ட் பண்ணிச்சு அப்படின்றத வச்சு அடிப்படையில் கவுண்ட் பண்றதுனால நம்ம இந்த ஒரு கவுண்டர் வச்சிருக்கோம். இது வெற்றிக்கான கவுண்டனோ இல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ராஃபிட் அந்த மாதிரி கவுண்டனோ கிடையாது. பாக்ஸ் ஆஃபீஸ் கிராஸ்ல எந்தெந்த படங்கள் எவ்வளவு கலெக்ட் பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த கவுண்டர் இருக்கு. நம்ம 23வதா பார்க்க போற படம் பூச்சூடவா. பூச்சூடவா படம் அன்னைக்கு டைம்ல 3 கோடியே 75 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி அன்னைக்கு அப்பாசுக்கு வந்து ஒரு செம ஃபேமஸ் வந்துட்டு இருக்கு. சிம்ரனுக்கும் செம ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலி இந்த படம் நிறைய பேருக்கு பெருசா ஓடிச்சாலாம் தெரியாது. ஆனா அன்னைக்கு டைம்ல 100 நாளைக்கு இந்த படம் ஓடிச்சு. நம்ம 22வதா பார்க்க போற படம் மன்னவா. மன்னவா நம்ம பிரசாந்த் ஊர்வசிலாம் சேர்ந்து நடிச்ச படம். இந்த படம் 4 கோடியே 10 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு. ஆனா இந்த படத்தோட பட்ஜெட்டா பாத்தீங்கன்னா 2.5 கோடி கிட்ட இருக்கும். ஸோ படம் பாத்தீங்கன்னா ஒரு ஹிட் ரேஞ்சில் தான் இருக்கும். ஆக்சுவலி இந்த வீடியோ பாக்ஸ் ஆஃபீஸை பத்தி பேசும்பொழுது நீங்க வந்து ப்ராஃபிட் ரேஞ்சிலையோ ஹிட் ரேஞ்சிலையோ அந்த கவுண்டர் எடுக்கவே எடுக்காதீங்க. படத்தோட கலெக்ஷன், அதாவது தியேட்டர்ல டிக்கெட் வித்த மொத்த காசோட அமௌண்ட் ரேஞ்சில் தான் இந்த ஒரு கிராஸ்ன்றது வரும். அந்த மொத்த காசுல வந்து பாதி காசு கிட்ட தான் ஷேருன்ட்டே போகும். ஸோ அதெல்லாம் பெரிய கதை, நம்ம விட்டுருவோம். நம்ம கவுண்டர்ல 21வது இடத்துல பார்க்க போற படம் அரவிந்தன். அரவிந்தன் சரத்குமார் பார்த்திபன் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படம். ஆக்சுவலி ரெண்டு பேருமே அப்போ ஒரு டாப் ஸ்டாரா இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் சரத்குமார்லாம் செம பீக், கூடவே நக்மா வேற இருக்காங்க டாப் ஹீரோனி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டார் காம்போவா இந்த படம் வந்து நல்ல எதிர்பார்ப்பு இருந்தாலும் தியேட்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரொம்ப சுமாரான படமாக தான் போச்சு. ஸோ ரன்னிங்கே இல்லை. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது பார்த்தீங்கன்னா 4 கோடி 25 லட்சம் வந்துடுச்சு. ஏன்ட்டு கேட்டிங்கன்னா அன்னைக்கு ஒரு dual hero subject, same time வந்து ஒரு டாப் ஹீரோனி, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கனால ஆடியன்ஸ் உள்ள போவாங்க. நிறைய தேட்டர்லாம் படம் ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கிராஸ்ன்றது அதிகமாக வரும். ஸோ இந்த கிராஸை மீறி ஷேர் வந்து ப்ரொடியூசர் கம்மியாக தான் போகும். இந்த படமே ஒரு ஆக்ஷன் படம், டூயல் ஹீரோ சப்ஜெக்ட், நக்மா, இந்த மாதிரி அவங்களுக்கு ப்ரொடக்ஷனாகவே இந்த படம் பட்ஜெட் அதிகம். இதுக்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் பார்க்க போனால் இந்த படம் ஃபிளாப்ன்றது ஓகே தான் வெர்டிக். ஆனால் நம்ம கிராஸ் ரேஞ்சில் தான், அதாவது தேட்டரிக்கல்ல டிக்கெட்ல வசூலான ஒரு அமௌண்ட்டை தான் நம்ம கவுண்ட் பேசிக்கல் எடுத்துக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது அரவிந்தன் இந்த இடத்த பிடிக்குது. நம்ம 20வதா பார்க்க போற படம் அடிமை சங்கிலி. அடிமை சங்கிலி நம்ம அர்ஜுன் நடிச்ச படம். ஆக்சுவலி அர்ஜுனுக்கு வந்து அப்போ ஒரு பெரிய எக்ஸ்ட்ரா லிஸ்ட்ல இருக்காரு. ஜென்டில்மேன் இட்டு, ஜெய்ஹிந்திட்டு, கர்ணா இட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்த படம் போயிட்டாலும் மறுபடியும் ஒரு பெரிய படம் தரப்போறேன் அப்படின்ற மாதிரி இந்த படத்தோட அந்த ப்ரொமோஷன்லாம் இருந்தது. பட் வழக்கம் போல நம்ம அர்ஜுனுக்கு வந்து ஃபெயிலியர் தான். ஆனால் அர்ஜுனுக்கு எப்பவுமே சொல்ற மாதிரி தெலுங்கு கன்னட மார்க்கெட்லாம் இருக்கும்போது வேர்ல்டு வைடா இந்த படம் 5 கோடியே 40 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் பண்ணிருக்கு. ஆனால் இந்த படத்தோட பட்ஜெட்லாம் 4 கோடி கிட்ட இருக்கும். நம்ம கவுண்டில் 19வது இடத்துல பார்க்க போற படம் பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல் அன்னைக்கு டைம்ல கிராமப்புறங்கள்லாம் ஒரு பெரிய வெற்றி தான் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி இந்த படத்தோட டேரக்டர் we Sekar அவரே ப்ரொடக்ஷன் பண்ணி நல்ல ஒரு ரேஞ்சில் சீசன் ஆடியன்ஸ்லாம் பெருசாக கவர் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி இந்த படமும் பெருசாக கவர் பண்ணிச்சு. அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக 5 கோடியே 70 லட்சம் கலெக்ட் பண்ணிச்சு. ஆனால் படத்தோட பட்ஜெட்ன்றது வி சேகர் வந்து எப்பயுமே கம்மியில் தான் இருப்பாரு. ஸோ ஒரு 1.5-2 கோடிக்குள்ள தான் ஆச்சு இந்த படத்தோட பட்ஜெட். ஸோ அதுக்கு இந்த படம் நல்ல ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். நம்ம 18வதா பார்க்க போற படம் நேருக்கு நேர். சூர்யா விஜய்ன்ட்டு 2 ஸ்டார் சேர்ந்து நடிச்சு இந்த படம் அந்த டைம்ல பாட்டெல்லாம் ஹிட் ஆகி படமும் ஓடி இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது 6 கோடியே 35 லட்சம் தான் எடுத்தது. இந்த படம் பார்க்க போனா ஒரு ஹிட் படம் தான். ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம வசந்துக்கு ப்ரீவியஸ் படம் மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றியாகன்னு பார்த்தாங்க. அது ஆகல, ஒரு ஹிட் சூப்பர் ஹிட் ரேஞ்சிலே போயிடுச்சு. நம்ம 17வதா பார்க்க போற படம் விஐபி. விஐபி நம்ம பிரபுதேவா, அப்பா, சிம்ரன், ரம்பான்னு சொல்லிட்டு அன்னைக்கு டைம்ல ஒரு நல்ல ஸ்டார் காஸ்ட்ல வந்த படம். இந்த படத்துக்கு பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கோடிக்கு மேல தான் இருந்தது. ஏன்னா இப்போ பிரபுதேவாவுக்கு வந்து கொஞ்சம் இந்தியா ஃபுல்லாவே போகும். அதே டைம்ல அப்பாஸுக்கும் காதல் தேசம்லாம் இருந்தனால அவளுக்கும் இந்த படம்லாம் கொஞ்சம் வெளியிலாம் போச்சு. ஆக்சுவலி தெலுங்கு ஹிந்திலாம் கூட மைல்டாக கலெக்ட் ஆயிருக்கும். அதே சமயம் இந்த படம் தமிழ்லையும் ஒரு நல்ல வெற்றி தான் சொல்லி ஆகணும். 6 கோடியே 50 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு இந்த விஐபி படம். தெரிஞ்சிருக்க நினைக்கிறவங்களுக்கு இந்த படமும் 100 நாள் ஓடின படம் தான் அன்னைக்கு. நம்ம 16வதா பார்க்க போற படம் அரசியல். ஆர்கே சொல்லிமணி படம்லாம் எவ்வளவு பெருசா எடுப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த படத்தோட பட்ஜெட்டா பார்த்தீங்கன்னா 4-5 கோடி இருக்குன்றாங்க. ஆனா இந்த படத்தோட கிராஸே பார்த்தீங்கன்னா 7 கோடி கிட்ட தான் வந்தது. இது ஒரு மம்முட்டி படம்ன்றனால தமிழ்ல சுமாராக தான் போச்சு. ஆனா மலையாளத்தில் அவர் ஒரு பெரிய ஸ்டார். ஸோ அதுக்கான மார்க்கெட் அந்த மாதிரி ரேஞ்சில் இந்த படம் இந்த ஒரு கலெக்ட் பண்ணிருக்கு. ஆனா படத்தோட வெற்றிக்காக கேட்டீங்கன்னா ஆவரேஜ் தாங்க. நம்ம 15வது இடத்துல பார்க்க போற படம் ஒன்ஸ் மோர். ஒன்ஸ் மோர் நம்ம விஜய் நடிச்ச படம். அதே சமயம் எஸ்எஸ்சி இந்த படத்தை டைரக்ட் பண்ணாரு. ஸோ படம் 1.5 கோடி தான் எடுத்தாங்க. இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 7 கோடியே 20 லட்சம் வந்தது. ஆக்சுவலி அப்பா ரொம்ப நாள் கழிச்சு பையனை வச்சு அதுவும் எக்ஸ்ட்ரா ஸ்டார் ஆனதுக்கு அப்புறம் வச்சு எடுத்த படம். அதுக்கோசரம் இந்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து இல்ல. சிவாஜி சரோஜாதேவிலாம் நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காம்போ இங்க ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அப்ப சிம்ரன் மேலேயும் ஒரு சமகிர சிம்ரனுக்கு வந்து ஒன்ஸ் மோர் விஐபி ரெண்டும் ஒரே டைம்ல வந்த படம். நேருக்கு நேரும் சில மாசத்துலயே வந்த படம். ஸோ சிம்ரன் வரும்பொழுதே அவ்வளோ பெரிய எல்லா படங்களையும் புக் பண்ணிட்டு வந்தாங்க. எல்லாமே அப்போ வெற்றியுமாச்சு. நம்ம 14வதா பார்க்க போற படம் தர்ம சக்கரம். தர்ம சக்கரம் நம்ம vijayakanth படம். கே எஸ் ரவிக்குமார் டைரக்ட் பண்ணாரு. ஆக்சுவலி இந்த படம் வந்து ஒரு ஹிட் ரேஞ்ச் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா படம் பாக்ஸ் ஆஃபீஸா 8 கோடி தான் கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி நம்ம vijayakanth கிட்ட என்ன ஒரு பெரிய பிளஸ்னா, அவர் என்னதான் பெரிய ஹீரோவா இருந்தாலும் அவர் பெரிய பட்ஜெட்ல தான் எடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் அடம் பிடிக்க மாட்டாரு. பட்ஜெட் என்ன மாதிரி கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணிப்பாங்க. ஆனா கே எஸ் ரவிக்குமாருக்கு ஒர்க் அவுட் ஆகாத ஒரு சில படங்கள்ல இந்த தர்ம சக்கரமும் சொல்லி ஆகணும். ஆனா அன்னைக்கு அந்த பொங்கல்ல பெருசா படங்கள் இல்லாதனால இந்த படம் வந்து ஓரளவுக்கு ப்ராஃபிட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இதுக்கும் முக்கிய காரணம் நம்ம விஜயகாந்தோட படங்கள்லாம் அவ்வளவு பெரிய ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு விற்க மாட்டாங்க அவங்க. ஸோ அதனால டிஸ்ட்ரிபியூட்டர் லாஸ்லாம் பெருசா வராது. எப்பவுமே விஜயகாந்த் கேரண்டி அப்படின்ற மாதிரி இந்த படமும் மோஸ்ட்லி யாரு கையும் கடிச்சிருக்காது. ஆனா கையில கொஞ்சமாச்சும் காசு நிக்கல அப்படின்றதுக்கும் இது ஒரு கேள்விக்குறியா தான் போச்சு. ஆக்சுவலி இந்த படம் எல்லாம் எடுக்கும் பொழுது அவங்க இந்த படத்தோட வெற்றி பெருசா இருக்கும், படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா ஒரு 15 கோடி கிட்ட வரும் தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் பிப்ரவரியில் வந்த படங்கள்லாம் டாப் ஆனதுனால இந்த படம் அப்படியே மங்கிடுச்சு. நம்ம 14வதா பார்க்க போற படம் பாரதி கண்ணம்மா. பாரதி கண்ணம்மா பார்த்திபன் மீனா படம். ஆக்சுவலி மீனாக்கு அப்போ ஒரு பெரிய ஸ்டார் இது இருக்கு. பார்த்திபனுக்கு அப்ப ஒரு படம் ஓடும் ஒரு படம் ஓடாது. ஸோ வந்துட்டு இருக்கு. அதே சமயம் இந்த படத்தோட டேரக்டர் வந்து புதுசா நம்ம சேரன் வராரு. ஆனா இந்த படத்தோட கான்செப்ட் மூலமா வேற லெவல் ஆக்சுவலி ஒரு 175 டே சில்வர் ஜூப்ளி படமாக்கி வெறும் 1-1.5 கோடிக்குள்ள எடுத்த படத்துக்கு 8 கோடியே 20 லட்ச ரூபா பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்தது. நம்ம 12வதா பார்க்க போற படம் எட்டுப்பட்டி ராசா. எட்டுப்பட்டி ராசா நம்ம கஸ்தூரி ராஜா டைரக்ட் பண்ண படம். கஸ்தூரி ராஜாக்கு நிறைய படங்கள் அப்ப கொஞ்சம் சரியாலாம் போகாம இருக்கு. ஆனா இந்த எட்டுப்பட்டி ராசா ஆக்சுவலி நெப்போலியனுக்கே ஒரு பெரிய வெற்றி தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு அவர் கெரியர்லயே மிகப்பெரிய வெற்றியான ஒரு படமா போச்சு இந்த படம். இந்த படத்தோட பட்ஜெட்டும் 2 கோடி ரேஞ்சில் இருந்திருந்தாலும் படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 8 கோடியே 70 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு.
இந்த படமும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டைம்ல ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் வெற்றி. ஏன்னா 200 நாள் கீழே ஓடிச்சு, பட்ஜெட் ப்ராஃபிட் எல்லாம் சம வெற்றி. நம்ம 11வதா பார்க்க போற படம் லவ் டுடே. லவ் டுடே நம்ம விஜய்க்கு பூவே உனக்காக அப்புறம் நிறைய படம் வந்து ஆனால் எதுவுமே சரியா போல. பட் இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா அதோட கான்செப்ட் மூலமா செம்மையா ஹிட் அடிச்சிச்சு தேட்டருக்கெல்லாம் சில்வர் ஜூப்ளி படம். ஸோ பட்ஜெட்ன்றதும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி ரேஞ்சில் தான் எடுத்தாங்க. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸாக பார்த்தீங்கன்னா 9 கோடி 50 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. விஜய்க்கு இந்த டைம்லயே வந்து ஒரு நல்ல மார்க்கெட் இருக்கு. ஒரு வளர்ந்து வர ஹீரோன்ற அந்த ஒரு ப்ராமிசிங் இந்த லவ் டுடே எல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்தாரு. அதுக்கெல்லாம் சாட்சி இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் சொன்னா அதெல்லாம் யாருக்கே தெரியுன்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றது அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி அது ஒரு பெரிய உருட்டு தான். ஆனால் இந்த படத்தோட ரன்னிங் டே வச்சு அது தெரிஞ்சுங்க. நம்ம கவுண்டர்ல 10வது இடத்துல பார்க்க போற படம் ஜானகிராமன். ஜானகிராமன் படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 9 கோடியே 80 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு. ஆனா இந்த படத்தோட பட்ஜெட்டா பாத்தீங்கன்னா 4-4.5 கோடி கிட்ட இருந்தது. ஆக்சுவலி ஏன்னா நம்ம சரத்குமார் அப்போ ஒரு பெரிய ஸ்டார் ஆயிட்டார், ஒரு பெரிய வெற்றியெல்லாம் கொடுத்துருக்காரு. அதனால வெற்றி காம்போல நல்ல ஒரு பட்ஜெட் கொடுத்தா எடுப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு இருந்த மார்க்கெட்டுக்கு இந்த படம் நல்ல பிசினஸ் ஆகி இந்த ஒரு கலெக்ட் பண்ணிச்சு. ஆனா இந்த படத்தோட ரன்னிங் டேவெல்லாம் பாத்தீங்கன்னா 100 நாள் தான் ஓடி இருக்கும். வெற்றியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஹிட்டுன்றது சூப்பர் ஹிட் சொல்லலாம். ஏன்னா ஓரளவுக்கு போச்சு. பட் ப்ராஃபிட் ரேஞ்ச் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு லவ் டுடே விட ஜானகிராமன் கம்மி தான். ஸோ நீங்க கவுண்டர்ல கொடுக்குற நம்பரை வச்சு குழப்பிக்காதீங்க. இது வெறும் கிராஸ், அதாவது அதிகபட்சமா டிக்கெட் காஸ்ட்ல கலெக்ட் பண்ண அந்த அமௌண்ட் தான். அதை மட்டும் தான் இங்க சொல்ல முடியும். ஏன்னா அன்னைக்கு ரேஞ்சில் ஷேட் லைட் ஆக்சுவலி டிவிலாம் கூட பெருசா விற்க மாட்டாங்க. அதே சமயம் வந்து இப்போ இருக்கிற மாதிரி ஓடிடிலாம் கிடையாது. ஒரு படத்தோட பட்ஜெட், ப்ராஃபிட், பாக்ஸ் ஆஃபீஸ் இதெல்லாம் பத்தி பேசினாலே வந்து அது ஒரு பெரிய விஷயம். ஒரு லென்த்ல அதை பேசி முடிச்சிட முடியாது. அதே சமயம் அதை கரெக்டாக பேசவே முடியாது. ஆனாலும் ஏன்டா வீடியோ பண்றேன்னு கேட்டீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். நம்ம கூட 9வது இடத்துல பார்க்க போற படம் காலமெல்லாம் காதல் வாழ்க. காலமெல்லாம் காதல் வாழ்க படமும் அன்னைக்கு டைம்ல ஒரு சில்வர் ஜூப்ளி படம் சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு வந்து நிறைய காதல் படங்கள் மத்தியில் இந்த படமும் ஒரு சம வெற்றியாச்சு, எல்லாருக்கும் பிடிக்கப்பட்டது. ஸோ இன்னைக்கு இருக்க நிறைய பேருக்கு வந்து இந்த படம் தெரியுமான்னு தெரியாது, இந்த படத்தோட வெற்றி தெரியுமான்னு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக 90ஸ்ல இருந்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே சமயம் முரளிக்கும் அப்போ மார்க்கெட் நல்லா பிக்கப் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 10 கோடியே 50 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணிச்சு. இப்படி நிறைய ஹீரோனுக்கு நிறைய படங்களை சொல்லிட்டு இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு கௌசல்யாக்கெல்லாம் இந்த ஒரு படம் தான் பெரிய வெற்றியா வந்து ஆரம்ப காலங்களில் இருந்தது. கௌசல்யா மிகப்பெரிய ஒரு ஹீரோயினா ஒரு 4-5 இயர் இருக்கிறதுக்குலாம் இந்த படத்தோட வெற்றி பெரிய காரணம் சொல்லி ஆகணும். நம்ம கவுண்டில் 8வது இடத்துல பார்க்க போற படம் பொற்காலம். பொற்காலமும் முரளி ஹீரோவா நடிச்ச படம் தான். அதே சமயம் மீனா இருக்காங்க, சங்கவி இருக்காங்க. சேம் டைம் இந்த படத்துக்கு வந்து பாரதி கண்ணம்மால பொங்கலுக்கு இட்டு கொடுத்த சேரன் தீபாவளிக்கு இந்த பொற்காலத்தை கொடுத்திருக்காரு. பாரதி கண்ணம்மா எந்த மாதிரி அன்னைக்கு டைம்ல சமூகத்துக்கு தேவையான படமும் இருந்தோ அதுக்கு ஐயர் லெவல்ல இந்த பொற்காலத்தை நம்ம தாராளமா சொல்லலாம். அதே மாதிரி வெற்றியும் ஐயரா தாங்க இருந்தது. அதனால தான் வெறும் 2.5 கோடி பட்ஜெட்ல எடுத்த படம் இந்த அளவுக்கு பெருசா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ண முடிஞ்சது. எவ்வளவு பெரிய ப்ராஃபிட் பார்த்துங்க, அவ்வளவு பெரிய பிளாக் பஸ்டர் பொற்காலம். நம்ம கவுண்டில் 7வது இடத்துல பார்க்க போற படம் இருவர். இருவர் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இது ஒரு ஃபிளாப் படம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, கண்டிப்பா இது ஒரு ஃபிளாப் படம் அப்படின்றதா சொல்லணும். மேக்ஸிமம் இட்டுக்கே போகாது. ஆனா என்ன பண்றது, நம்ம கவுண்டர்ல கிராஸ் அடிப்படையில் பண்றதுனால 12 கோடியே 50 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் இந்த படம்ன்றது வந்து மணிரத்னம் டைரக்ட் பண்ணார். ஆக்சுவலி மணிரத்னத்துக்கு அப்போ வேற லெவல் வெற்றி இருந்துட்டு இருக்கு. அவர் இந்தியா ஃபுல்லா தெரிகிறாரு. அதே சமயம் வந்து உங்களுக்கு மோகன்லாலை வச்சு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்காரு அவர். ஐஸ்வர்யா ராய் வந்து உலகழகியாக இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா பீஸ்ல கொண்டு போறாரு. சேம் டைம் எம்ஜிஆர் கருணாநிதி ஜெயலலிதான்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சி. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 5 கோடி ரேஞ்சில் கலெக்ட் பண்ணுச்சு. ஆக்சுவலி இது வந்து உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வித் அமௌண்ட்டை விட 1 கோடி ப்ராஃபிட் கம்மியாக தான் வந்தது. அதனால தான் உங்களுக்கு அந்த லாஸ் கணக்கு சொல்றாங்க. அதே சமயம் மலையாளத்தில் ஓரளவு கலெக்ட் பண்ணிச்சு. ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் எல்லா மார்க்கெட்டும் இருக்கு நம்ம மணிரத்னத்துக்கு. அதோட வேர்ல்டு வைடு கலெக்ஷனாக தான் இந்த ஒரு அமௌண்ட் வந்திருக்கு. ஆக்சுவலி ஓவர்சீஸும் சேர்த்து தான். ஆக்சுவலி இந்த படத்தோட தோல்விக்கு நிறைய காரணங்கள் சொல்லிட்டு இருந்தாலும் இல்லை முக்கிய காரணமாக பார்த்தீங்கன்னா அது கருணாநிதி எம்ஜிஆர் பற்றின படம். கருணாநிதியை வில்லன் பிரகாஷ்ராஜ் என்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிட்டு டிஎம்கே ஆட்சிக்கு வந்த அப்பவே வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கும் அப்படின்றதெல்லாம் நிறைய பேசுவாங்க. எனவே நம்ம பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸை பற்றி பேசும்பொழுது என்னத்தை சொல்றது, நம்ம கவுண்டரில் ஆறாவது இடத்துல பார்க்க போற படம் பிஸ்தா. பிஸ்தா படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனா 13 கோடியே 30 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு. ஆக்சுவலி இந்த படத்தோட பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா 4 கோடி தான், ஒரு பெரிய ப்ராஃபிட் தான். அதனால தான் அந்த படம் பிளாக் பஸ்டர் சொல்லி ஆகணும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்த்திக் நக்மா அந்த காம்போ ஆல்ரெடி மேட்டுக்குடியில் ஹிட் ஆயிடுச்சு. அதோட கே எஸ் ரவிக்குமாரும் செமையா காமெடி பண்ணுவார். நம்ம கார்த்திக் கேட்கவே தேவையில்ல. அந்த காம்போலாம் ஒன்று சேர்ந்து இந்த படம் ஒரு வேற லெவல் தாறுமாறான ஹிட்டுன்னு தான் சொல்லி ஆகணும். அன்னைக்கு டைம்ல ஆக்சுவலி பெருசாலாம் ஓடல, ஒரு 100 நாள்ல தான் ஓடிச்சு. ஆனால் ஓடும் பொழுதே ஒரு செம்ம பீக்ல ஓடிச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். கார்த்திக்லாம் அப்ப நல்ல மார்க்கெட் வேற. நம்ம கவுண்டில் அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் ரட்சகன். ரட்சகனோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனா 14 கோடி இருக்கு. என்னடா அது ரட்சகன் வந்து ஃபிளாப் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்களே, அது எல்லாம் நிறைய பார்த்திருப்பீங்க. ஆக்சுவலி இந்த படத்தோட ப்ரொடியூசர் பெரிய ஆளுங்க, படத்தை 12 கோடி 15 கோடி கிட்ட எடுத்தாருங்க. ஆக்சுவலி அதுக்கு வர்த்தா நாகார்ஜுனாக அன்னைக்கு டைம்ல மார்க்கெட் இருந்தா, ஆனால் பிரவீன் காந்திக்கு அதான் ஃபர்ஸ்ட் படம். எனவே அவரோட கான்செப்ட் நம்பி எடுத்தாங்க. அதை எல்லா விதத்துலயும் அவங்க கரெக்டாக தான் எடுத்தாங்க. ஆனால் ஏதோ விதத்தில் ஆக்சுவலி ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்ல எடுத்துட்டாங்களோ, ஏதோ சங்கர் படம்ன்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு 15 கோடி கிட்ட பட்ஜெட் இருக்கும் போது அதுக்கான ப்ராஃபிட்டே இந்த படம் எடுக்க முடியல. ஆனால் இந்த அளவுக்கு வந்து எடுத்திருக்கின்றது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தெரியல. இந்த படம்லாம் வந்து நல்ல வெற்றி ஆகிருந்தா கிட்டத்தட்ட ஒரு மினிமம் ஒரு 25-30 கோடியாச்சும் வசூல் பண்ணிருக்கணும். ஆனால் வெறும் 14 கோடி தான் வசூல் பண்ணிச்சு. ஸோ அதனால தான் ஃபிளாப் டிசாஸ்டர் மாதிரிலாம் நிறைய ஓடிட்டு இருக்கும். நம்ம கவுண்டில் நாலாவது இடத்துல பார்க்க போற படம் காதலுக்கு மரியாதை. காதலுக்கு மரியாதை படம் வெறும் 2.5-3 கோடி பட்ஜெட்ல தான் எடுத்தாங்க. ஆனால் இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 15 கோடியே 30 லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு. காதலுக்கு மரியாதை அன்னைக்கு டைம்ல 250 நாளும் ஓடிச்சு. இந்த படத்தோட கான்செப்ட் வேற லெவல் ஹிட். இந்த படத்தோட ப்ராஃபிட்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேற லெவல் ப்ராஃபிட். அதனால தான் வந்து ஒரு செம மெகா பிளாக் பஸ்டர் காதலுக்கு மரியாதை படத்தை நம்ம பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம கவுண்டில் மூணாவது இடத்துல பார்க்க போற படம் மின்சார கனவு. மின்சார கனவு படம் 18 கோடியே 60 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிச்சு. ஆக்சுவலி இது ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் பார்ப்பீங்க. ஆனால் இந்த படத்தில் ஹீரோயினியா காஜல் இருந்திருப்பாங்க. ஹிந்தியில் அவங்களுக்கு மார்க்கெட் இருக்கு. ஆக்சுவலி அப்பெல்லாம் அவங்க செம பீக் ஹிந்தியில். இந்த படத்தோட டேரக்டரும் பார்த்தீங்கன்னா ராஜு மேனன் ஒரு பெரிய கேமராமேன். அவருக்கு ஃபர்ஸ்ட் படம். இந்த படத்தை ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்றாங்க. சேம் டைம் பிரபுதேவா, அரவிந்த் சாமி இவங்களுக்கு எல்லாமே ஹிந்தியில வந்து அதனால இந்த படம் அன்னைக்கு வரும்போதே ஒரு பேன் இந்தியா படமா தான் வந்தது. அதுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட். அதே சமயம் இது ஒரு சில்வர் ஜூப்ளி படம். நம்ம ஏவிஎம்க்கும் இது ஒரு பொன்விழா படம் மாதிரி எடுத்தாங்க. நம்ம கவுண்டில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் சூரிய வம்சம். சூரிய வம்சம் அந்த வருஷம் 97 கலைக்கு ஒரு நம்பர் 1 ஹிட் படம் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜூப்ளி 250 டே கிட்ட ஓடி ஒரு வேற லெவல் பிக்கப்ல ஓடின படங்க அன்னைக்கு. இந்த படத்தோட ஃபுட்ஃபால்ஸ் எல்லாம் எடுத்தோம்னா எங்கேயோ போகும். அதோட பாக்ஸ் ஆஃபீஸ் இன்னைக்கெல்லாம் கணக்கு பண்ணா. ஆனா அன்னைக்கு ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா 24 கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. அன்னைக்கு ரேஞ்சில் 24 கோடி நம்ம சரத்குமார் ரேஞ்சுக்குலாம் ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். அதே சமயம் இந்த படம் வந்து பட்ஜெட் வந்து ஒரு 3 கோடியில் தான் எடுத்தாங்க. இந்த படத்துக்கு அவங்க தேட்டரிக்கல்ல வித்த ஷேர் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாமே கம்மி. அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் ப்ராஃபிட். கிட்டத்தட்ட ப்ரொடியூசர் ப்ராஃபிட், டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ராஃபிட், எல்லாருமே ப்ராஃபிட் ப்ராஃபிட் ப்ராஃபிட், பெரிய ப்ராஃபிட் அப்படின்ற மாதிரி அவ்வளோ பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டான படம். ஆடியன்ஸ் மனசுங்களை மிக பெருசாக ஜெயிச்ச படம் சொல்லிட்டு நம்ம சூரிய வம்சத்தை பெருசு பெருசாக பேசிக்கிட்டே போனோங்க. ஏன்னா ஒரு பெரிய மேஜிக் ஆக்சுவலி இந்த படம்ன்றதுலாம். நம்ம கூட முதல் இடத்துல பார்க்க போற படம் அருணாச்சலம். அருணாச்சலம் நம்ம தலைவர் நடிச்ச படம். கிட்டத்தட்ட முத்துக்கு அப்புறம் வந்து ஒரு வருஷம் கேப்லாம் விட்டுட்டு வராரு. அதே சமயம் இப்போ சுந்தர் சிக்கு மார்க்கெட் நல்லா வந்துட்டு இருக்கு. அவரை வச்சு இந்த படம் வேற லெவலில் வந்து செம பீக்ல வந்த படம் தான் சொல்லி ஆகணும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஜெயிச்சுதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன் இல்லைன்னு சொல்றேன்னா இந்த படம் 200 நாளாக ரன் ஆகியிருக்கும். பட் இந்த படத்தோட பட்ஜெட் வந்து கொஞ்சம் அதிகம் தான். அதை விட அதிகம் இந்த படத்தை அவங்க தேட்டருக்கு வித்தது. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாக பார்த்தீங்கன்னா 33 கோடி வந்திருக்கு. இது பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் தான். ஆனால் இந்த டைம்ல அவங்க கால்குலேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40-45 கோடி வந்திருக்கணும் கண்டிப்பா. ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவங்க பாட்சா அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இதை விட பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த அருணாச்சலத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து அவ்வளோ பெருசாக இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஆனாலும் இந்த படம் பட்ஜெட்டுக்கு ப்ராஃபிட், டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் கையெல்லாம் கடிக்கவே இல்லை. அவங்களுக்கும் ஒரு சின்ன ப்ராஃபிட் கிடைச்சது. பட் என்ன ஒரு விஷயம்னா ரஜினி படம் பெருசா அள்ளி இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் அவ்வளோதான். ஆனால் தலைவர் தலைவர் தான்ற மாதிரி அந்த வருஷத்துலேயே மிகப்பெரிய வெற்றியான சூரிய வம்சம் படத்தோட நம்ம அருணாச்சலத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் எவ்வளோ பெருசாக இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுங்க.